இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியான இந்த பிஸ்கட் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். பிஸ்கட் செய்ய அதிகமான பொருட்களே தேவைப்படாதுங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதோட டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த பிஸ்கட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்தால் இதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரையை பவுட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து பிஸ்கட்டுக்கு கரெக்டான இனிப்பாக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இந்த கோதுமை பிஸ்கட் செய்ய அதிக பொருட்களே தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு, சர்க்கரை, நெய் இருந்தால் போதுங்க. ரொம்ப ஈஸியாக இந்த பிஸ்கட்டை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு இந்த மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்தாச்சு பாருங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே அதிகமான தண்ணி மாவுல சேர்த்துறாதீங்க. மாவுல சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தாலுமே அதிக தண்ணி சேர்த்த மாதிரி ஆயிரும். அதனால இப்படி ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து தெளித்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி பதத்தில் நான் மாவு பிசைஞ்சிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பதத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பிஸ்கட்டுக்கான மாவு தயாராகிடுச்சு பாருங்க. கையில் தொட்டு பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இந்த மாவு மேலே இப்படி லேசாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. மாவு வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நெய் சேர்க்க விருப்பப்படலைன்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் தடவிட்டு கூட இந்த மாவை அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நெய் தடவிட்டு இதுக்கப்புறம் மூடி போட்டு இந்த மாவை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பத்து நிமிஷம் ஊறின மாவை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இந்த மாவை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மாவை ரெண்டாக பிரித்து நல்லா உருண்டையாக திரட்டி எடுத்துக்கோங்க. பிஸ்கட்டுக்கு நீங்கள் மாவு தயாரிக்கும் போது இந்த மாதிரி நல்லா கெட்டியான பக்குவத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிஸ்கட் வந்து உங்களுக்கு உடையாமல் வரும். இந்த பிஸ்கட் செய்கிறதுக்கு மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தால் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பவுட்ரு பண்ண சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதிக அளவில் நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நெய்யோட அளவும் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ரெண்டு பகுதியாக பிரிச்சுட்டு உருண்டையாக திரட்டி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறமா ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. திரட்டி வச்சிருக்க மாவுலேருந்து ஒன்று எடுத்து வச்சுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேய்ச்சிட்டு இந்த மாவு எந்த அளவுக்கு கனமாக இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேன். சப்பாத்தி நம்ம எப்படி தேய்ப்போமோ அதை காட்டிலும் கூடுதலாக கொஞ்சம் கனமாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட் மாவை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது இந்த மாதிரி சுற்றி விரிசல் விழுந்தால் பரவாயில்லைங்க. இந்த பிஸ்கட் மாவு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்கப்புறம் ஒரு பாட்டில் மூடி வச்சு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
பிஸ்கட் மாவு கெட்டியாக இருக்கிறதுனால இப்படி சப்பாத்தி கட்டையில் தேய்க்கும் போது சுற்றி விரிசல் விழுக தான் செய்யும். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா மாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ பிஸ்கட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே கடையில் வாங்கின பிஸ்கட் மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கட்டையில் மாவு ஒட்டாமல் வர்றதுக்காக நீங்கள் இடையில கொஞ்சமாக கோதுமை மாவு தூவிட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் மாவை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பிஸ்கட் மாவை தேய்ச்சிட்டு நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்க. மாவு இந்த மாதிரி ஒரு கணத்தில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா மாவை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பாட்டில் மூடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி நான் எடுத்திருக்கேன். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் தடவி எடுத்துக்கிட்டால் போதும். அப்போ பிஸ்கட் மாவு கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாட்டில் மூடி வச்சு இந்த மாதிரி நீங்கள் பிஸ்கட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூடியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த பிஸ்கட் கட் பண்ணி எடுக்க நான் வந்து இந்த மாதிரி சின்ன மூடியாக பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸில் பிஸ்கட் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய மூடியாக பயன்படுத்தி கூட நீங்கள் பிஸ்கட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிஸ்கட் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க மாவையுமே நீங்கள் வெளியில் எடுத்துட்டு திரும்ப உருண்டையாக உருட்டிட்டு நீங்கள் பிஸ்கட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாவை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த பிஸ்கட் மாவு கட் பண்ணதை ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரே சைஸில் நீங்கள் எல்லா பிஸ்கட் மாவுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பொரிச்சு எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதிக அளவில் கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி நீங்கள் பிஸ்கட் செஞ்சு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாமே தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிஸ்கட் பொரிச்செடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி கட் பண்ண மாவை தட்டில் எடுத்து வைக்கும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டெல்லாம் செய்யாதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிஸ்கட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்கட்டாக எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரே நேரமாக நீங்கள் மொத்தமாக அப்படியே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு பிஸ்கட்டை பொரிச்சு எடுத்துக்கோங்க. பிஸ்கட் பொரிஞ்சு வரும்போது இந்த மாதிரி தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் மாவு எண்ணெயில் சேர்த்ததுமே கரண்டி போட்டு கலந்து கொடுத்துறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா இப்படி தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி போட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு எல்லா பிஸ்கட்டும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுமே எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இதுக்கு மேலே நீங்கள் செவக்க விட்டீங்கன்னா அப்போ பிஸ்கட் சாப்பிடல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு கலர் வந்ததுமே நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. பிஸ்கட் சூடாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்காதுங்க. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு சர்க்கரையை பயன்படுத்தி நல்லா அருமையான ஒரு பிஸ்கட் தயார் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கோதுமை பிஸ்கட் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.